Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் அனுப்பிய தித்திக்கும் செய்தி உன்னுடைய செவி வந்து சேர இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த ஒன்று, காத்திருந்த ஒன்று உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவிற்கு இந்த செய்தியானது நிச்சயம் இனிமை நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கசப்பான சம்பவங்கள் பல நடந்து முடிந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் இனிமையான சம்பவங்களும் இனிமையான செய்திகளும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை பலமாக வைத்தால் அது முன்னேற்றத்திற்கு பாலமாக அமையக்கூடியதாக நிச்சயம் இருக்கும். எப்பொழுதும் மூன்று பேரை மட்டும் நீ மறந்துவிடவே கூடாது என் குழந்தையே. உன்னுடைய கஷ்டத்தில் யாரெல்லாம் உனக்கு ஓடி வந்து உதவி செய்தார்களோ அவர்களை ஒரு பொழுதும் மறக்காதே. கஷ்டத்தில் உதவாதவர்களையும் ஒரு பொழுதும் நீ மறக்க வேண்டாம். அவர்களை உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள். இவர்கள் நம் கஷ்டத்தில் உதவவில்லை என்பதை நினைவில் மட்டும் வைத்துக்கொள். அது ஒரு பொழுதும் பகைமை உணர்வாக மாறாத அளவிற்கு பார்த்து மட்டும் கொள், போதும். உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் என்று தெரிந்தால் அவர்களையும் ஒரு பொழுதும் மறக்காதே. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரழிவிற்கு காரணமாக இருந்தவர்கள், கஷ்டத்தை உருவாக்கியவர்கள். இப்படி இந்த மூன்று நபரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ மறக்காமல் இருந்தால் அது உன்னுடைய வருங்கால நாட்களுக்கு உதவியாக இருக்கும். இறுதி பக்கம் இதுதான் என்று எப்பொழுதும் கூற முடியாத புத்தகமாக வாழ்க்கை இருக்கின்றது. முடிந்து விட்டது போல தெரியும், ஆனால் திடீரென்று புது பக்கம் ஆரம்பமாகும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை புத்தம் புது தொடக்கத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. பரவசம் அடைய போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில் இனி. என் அன்பு குழந்தையே, தேவை என்ன தேடிப்பார், தேடுவது எங்கே என்று தெரிந்து கொள். அது கடைசியில் உனக்குள்ளாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாத ஒன்றிற்காக இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டது உனக்கே புரிய வரும், வருத்தப்பட்டது உனக்கே தெரிய வரும். இந்த பிரச்சனைக்காகவா நாம் இவ்வளவு வருத்தங்களை அனுபவித்தோம் என்று உன்னை பார்த்து நீயே நகைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போய்விடும். கோபத்தில் உன்னுடைய அன்பையும் மௌனத்தில் உன்னுடைய வார்த்தைகளையும் யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. அந்த உறவை ஒரு பொழுதும் பிற காரணங்களுக்காக இழந்துவிடக்கூடாது. எல்லா இடங்களிலும் நீ நேர்மையாக இருந்திருக்கின்றாய். நேர்மையாக இருந்த ஒரே காரணத்திற்காக உனக்கு பகையும் சிலரால் ஏற்பட்டிருக்கின்றது. நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதித்து விடுகின்றான். இதுதான் உண்மையான ஒன்று. ஆனால் எந்த நிலை வந்தாலும் நேர்மையை கடைபிடித்து கொண்டு வாழ தெரிந்தவன் இறுதியில் வெற்றி என்ற ஒன்றை தான் பெறவும் செய்கின்றான்.
சத்தியமும் உண்மையும் நேர்மையும் உன்னிடத்தில் இருக்கும் வரை எந்த இடத்திலும் நீ தலைகுனியக்கூடிய நிகழ்வு என்பது ஏற்படாது. இந்த மூன்றும் உன்னிடத்தில் இருக்கும் வரை நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். என் அன்பு குழந்தையை தூக்கி போட்டு மிதித்து விட்டு முன்னேறு என்று சொல்பவர்களையெல்லாம் ஒரு பொழுதும் நம்பாதே. முயற்சியை செய்தால் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு போராட வேண்டும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஒன்றை நீ பின்பற்றினால் போதும், உன்னுடைய வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மாபெரும் முதலீடு நேரம்தான். அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர்கள் கையில் தான் இருக்கின்றது. உனக்கு கிடைக்கப்பட்ட இந்த நேரத்தை நீ அழகாக பயன்படுத்த முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கை நலமாகும், நல்லதே நடக்கும்.